வணக்கம் மாஸ்டர்ஸ். Global Buddhas தியான பாடசாலை சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த புத்தக வாசித்தல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். என்னோட பெயர் ஜெயந்தி, நான் ராஜபாளையத்திலிருந்து பேசுறேன். இன்னைக்கு வந்து 6 வகையான தீய குணங்கள், அதை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். முதல் வந்து அதை பத்தி மேலோட்டமா பார்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்து பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து இந்த உலக வாழ்க்கையில வந்து எல்லாருமே வந்து துக்கம், துயரம், சோகத்திலே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க முக்கால்வாசி பேர். சில பேர் தான் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த குணங்கள் தான். அந்த குணங்கள் மாறும்போது அவங்க வாழ்க்கையும் மாறும், அவங்க மகிழ்ச்சியான இதுக்கு போக முடியும். அப்ப இந்த குணங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாம தான் சில பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட வந்து எல்லார்கிட்டயுமே முக்கால்வாசி பேர்கிட்ட இந்த குணங்கள் இருக்கதான் செய்யும். அது தெரியாம நம்ம வந்து நாங்க நல்லவங்க, எங்க கூட இருக்கிறவங்க தான் கெட்டவங்க அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ளேயும் அந்த குணங்கள் இருக்கதான் செய்யும். நம்ம வந்து அதை தியானம் பண்ணும்போதுதான் நமக்குள்ள என்ன குணங்கள் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். இதுக்கு உதாரணமாக கூட ஒரு கதையில வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஊர்ல இருக்காரு. அவர் வந்து குழந்தைகள், மனைவி இவங்களெல்லாம் விட்டுட்டு துறவரம் போவோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஒரு மலைப்பகுதியில. அவர் துறவரம் போய் ஒரு பல ஆண்டுகள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அங்க வாழ்ந்து முடிச்ச உடனே ஒரு அந்த மலைப்பகுதிக்கு கீழே உள்ள ஒரு கிராமத்துல திருவிழாக்காக அவர் வந்து தலைமைய தாங்குவதற்கு கூப்பிட்டு வர்றாங்க. அவரும் வராரு. அவருக்கு அவங்க தேவையான எல்லாமே செய்யறாங்க. அவருக்கு தேவையான உணவுல இருந்து உபசரிப்பு எல்லாமே பண்ணி அவருக்கு நல்லா பாத பூஜை எல்லாம் பண்றாங்க. அவருக்கு நல்லா இதெல்லாம் பண்றாங்க. பண்ணி முடிச்ச உடனே இவர் வந்து சரி இந்த ஊரெல்லாம் நான் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. எல்லா சைடும் போய் சுத்தி பார்த்துட்டு இருக்கையில ஒரு இடத்துல சண்டை நடந்துட்டு இருக்குது. அப்ப அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க வந்து தெரியாம இவர் காலில் மிதிச்சிடுறாரு. மிதிச்ச உடனே இவர் அறியாமலே இவர் ரொம்ப கத்திடுறாரு. உனக்கு அறிவு இருக்கா, நான் எங்க இருந்து வரேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, எப்படி நீ என்னை மிதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கத்திட்டு திட்டிடுறாரு. திட்டினோடனே அவங்க வந்து சாரி கேட்டிருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவர் உணர்றாரு, நம்ம வந்து இப்ப ஒரு 6 வருஷமா ரொம்ப வருஷமாவே அவருக்கு அங்கதான் துறவரம் போயிருக்காரு. நம்ம இந்த குணங்கள் எல்லாம் இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னு நினைச்சோம். ஆனா நமக்குள்ள இன்னும் இந்த குணம் இருந்துகிட்டே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கடுத்துதான் புரிய வந்து அதுக்கப்புறம் அவர் அவர் மனைவி குழந்தைகளோட போய் இருந்து குடும்ப வாழ்க்கையோட இருந்துதான் அவருக்குள்ள என்னென்ன குணம் இருக்குது அப்படிங்கிறதை அவர் தெரிய வந்து அதுல இருந்து அவர் வெளி வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மாதிரிதான் நம்மளும் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையில இருந்தா மட்டும்தான் நமக்குள்ள வந்து என்ன குணங்கள் இருக்குதுங்கிறது நமக்கு தெரிய வரும். அதை விட்டுட்டு நம்ம துறவரம் போய் துறவி வாழ்க்கை வாழ்ந்தாலும் நமக்குள்ள இருக்க தீய குணங்கள் நமக்கு தெரியாது. நம்ம வந்து மாயையில சிக்கிதான் நம்ம தவிப்போம். ஆனா நமக்கு தெரியும், நம்ம முந்தி காலத்துல வாழ்ந்த ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள் கூட இந்த குணங்கள்ல வந்து சிக்கி நிறைய இதுல இருந்து அவங்க தவற உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டு கூட விஸ்வாமித்திர முனிவர் வந்து அவர் நிறைய விஷயங்கள்ல இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்காரு. பொறாமை குணத்தால இந்த வசிஷ்டர் முனிவர், அத்ரி மகரிஷி இவங்க கிட்ட எல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப பொறாமை, அந்த வெறுப்பை காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதே மாதிரிதான், ஆனா அதுல இருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு அதுக்கப்புறம் நிறைய தவம் பண்ணி வெளியவும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இது மாதிரிதான் நமக்குள்ளேயும் இந்த மாதிரி குணங்கள் இருக்கும். ஆனா நம்ம வந்து நம்ம இந்த வாழ்க்கையில இருந்தாதான் நமக்கு வந்து நமக்குள்ள இந்த குணம் இருக்குதாங்கிறதே நமக்கு தெரிய வரும் தியானம் பண்ணும்போது. இதே நம்ம வந்து தியானம் பண்ணாம இருந்தாலும் தெரியாது, நம்ம துறவரம் போனாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம கிட்ட வந்து இங்க இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மளை தூண்டி நம்ம கிட்ட இருக்க குணத்தை வெளியே வர வைப்பாங்க. அதனாலதான் நம்ம வந்து பத்ரிஜி சொல்லியிருக்காங்க, நமக்கு நம்ம சம்சாரம் தான், சம்சாரத்தில் இருந்து நிர்வாணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம குடும்ப வாழ்க்கையில இருந்துதான் நம்ம வந்து கத்துக்கிட முடியும். அப்புறம் கிருஷ்ணரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யோகியாக இரு அர்ஜுனா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப யோகினா என்னதுன்னா, நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருந்துகிட்டே நம்ம இந்த தியானம் மேற்கொண்டு நம்ம கிட்ட இருக்க குணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரணும். அந்த பந்த பாசங்கள்ல இருந்து நம்ம வந்து பற்று இல்லாம வாழ கத்துக்கணும் அப்படிங்கிறதான் அவங்க சொல்றாங்க. அது மாதிரி இப்ப வந்து ஒரு சேத்துல கூட எப்படி செந்தாமரை மலருதோ அது மாதிரிதான் நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருந்துகிட்டு நம்ம இந்த பந்தம் பாசத்தோ குடும்ப உறவுகளோட இருந்து அந்த அதுல இருக்கிற இதுல கூட இருந்து நம்ம ஒரு தாமரை மாதிரி ஒட்டி ஒட்டாம நம்ம வர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதனால நம்ம எப்பயுமே வந்து நம்ம குணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய தியானம் பண்ணணும். தியானம் பண்ணா மட்டும்தான் நமக்குள்ள இருக்க குணங்கள் வந்து வெளிவரும். அப்புறம் இந்த 6 வகையான தீய குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 6 வகையான தீய குணம் என்னன்னா, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த 6 தான் வந்து நம்ம இந்த வாழ்க்கையிலேயே நமக்கு வந்து ரொம்ப பெரிய சிக்கலை கொடுத்து நம்மளை வந்து அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியாம நம்ம ஒவ்வொரு விஷயத்துலயும் சிக்கி தவிச்சுக்கிட்டு அந்த துக்கத்துல நம்ம வாழ்றதுக்கு காரணமானதே. இப்ப அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம தியானம் பண்றோம். தியானம் பண்ணியுமே நம்மளால வெளியே வர முடியாம இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, நமக்குள்ள இருக்க அந்த அதுல இருக்க எல்லா குணங்களும் ஒரு குணம் இருந்தாலே நம்மளால வெளியே வர முடியாது. ஆனா இந்த எல்லா குணமும் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம ஒண்ணு ஒண்ணையும் வந்து அதுல இருந்து மாற்று இதுல சிந்திக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நம்மளால வெளியே வர முடியும். காமம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். காமம்னா நம்ம வந்து காதல் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனா அது கிடையாது. அது வந்து ஆசை. ஆசைனா சாதாரண ஆசையா இருந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதே இது பேராசையா அது மாறும்போது என்ன ஆகுதுன்னா, அதுதான் நமக்கு வந்து பெரிய ஒரு துக்கத்தையே கொடுக்க ஆரம்பிக்குது.
ஆசை வந்து நமக்கு நிறைவேறிச்சுன்னா நம்மளால ஒண்ணுமே நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அது ஏக்கமா மாறும். சில நேரம் வந்து நமக்கு ஒரு பொருள் ஆசைப்பட்டிருப்போம், அது உடனே கிடைக்காது. கிடைக்காதப்போ நம்ம அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அதை அடையணுங்கிற ஒரு ஏக்கம் நமக்குள்ள வரும். அந்த ஏக்கம் என்ன ஆகுதுன்னா அதுவே நாளடைவுல ஒரு குரோதத்தையே உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த ஆசை வந்து அடுத்த நிலைக்கு நமக்கு நம்மளை தூண்டி விடும். அப்ப நம்ம வந்து அந்த அந்த ஏக்கமா மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம கிட்ட இருக்கிற மத்த விஷயத்துல நம்ம அதை வந்து திருப்தி பட கத்துக்கிடணும். இப்ப இது கிடைக்கலையா பரவாயில்ல, அதுக்கு நம்ம கிட்ட இப்ப இருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆகணும். அப்ப வந்து ஒரு நரி கூட வந்து ஒரு காட்டுக்குள்ள போகுமா. அப்ப வந்து ஒரு திராட்சை தோட்டம் இருக்குது. அதுல அது எக்கி எக்கி பார்க்கும். அதுக்கு அந்த திராட்சை கிடைக்கவே கிடைக்காது. உடனே அந்த நரி என்ன செய்யுமா, பரவாயில்ல, இந்த பழம் வந்து நமக்கு புளிக்கும், நமக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதோட மனசை வந்து மாத்திக்கிட்டு போயிடும். அதே மாதிரிதான் நம்மளும் வந்து நம்மளோட மனசை வந்து மாத்த கத்துக்கிடணும். நம்ம ஒரு ஆசை ஒரு ஒரு 5000 ரூபாய்க்கு பட்டு சேரி எடுக்க நம்ம கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம வீட்டுக்காரங்க கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்குள்ள எடுத்து கொடுக்கலாம் அவங்க வருவாங்க. ஆனா அங்க போய் வந்து நம்ம ஒரு ஆசையோட போயிருப்போம், நம்ம இவ்வளவு பணத்துக்கு எடுக்கணும், இந்த மாதிரி எடுக்கணும், நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம். ஆனா அவங்களோட எண்ணம் வேற மாதிரி இருக்கலாம். அப்ப அங்க போனோடனே அது கிடைக்கலங்கும் போது ஏக்கம் வரும். ஏக்கம் வந்தா என்ன ஆகுது, வீட்டுல வந்தவொடனே நம்ம அவங்க கிட்ட சண்டை போடுவோம். அப்ப நம்ம வந்து நம்ம மனசை வந்து எது கிடைச்சாலும் பரவாயில்ல நான் ஏத்துக்கிடுவேன் அப்படிங்கிற பக்குவத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்துக்கு போனோம்னா நம்மளால வந்து அதை ஏத்துக்கிறதும் நம்மளால முடியும். அது எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஒரு தீவிரமா இருந்துட்டோம்னா அது நமக்கு வந்து துக்கத்தை தான் உண்டு பண்ணும். அதனால எப்பயுமே வந்து அந்த ஆசைங்கிறத வந்து அளவுக்கு அதிகமா போகாம நம்மளை நாமளே மாத்திக்கிறதுக்கு நம்ம பக்குவப்படணும். அப்ப நம்ம முன்னாடியே வந்து பெருசா அதை ஆகுறதுக்கு முன்னாடியே பரவாயில்ல அது எது கிடைச்சாலும் ஏத்துக்கிடுவேன் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துடணும். அந்த ஒரு பொருள் மேல ஆசை வச்சோம்னா அப்பதான் வந்து நம்ம அந்த ஆசையில இருந்து வெளிவர முடியும். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றாங்க. அதாவது ஒரு பணக்காரன் வந்து 100 ஏக்கர் காடு இடம் வச்சிருக்கான், நிலம். அப்ப அவனுக்கு வந்து 1000 ஏக்கர் நிலம் வேணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்ப அவன் என்ன செய்யறான் வந்து ஒருத்தவங்க கிட்ட கேட்கறான், எனக்கு 1000 ஏக்கர் நிலம் வேணும், அது எங்க கிடைக்கும், எங்க போய் விலை கம்மியா வேணும், எங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்ப அவங்க சொல்றாங்க, இமயமலை பகுதியில வந்து கோசலை மன்னன் வந்து நிறைய இடம் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வாங்கலாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, நிறைய பொம்மைகள் தின்பண்டங்கள்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய கூடையில அவர் கிளம்பி போறாரு. அங்க போய் கோசலை மன்னனை சந்திக்காரு. அந்த பொருளெல்லாம் அவரோட குழந்தைகளுக்கு கொடுக்காரு, அந்த மன்னனோட குழந்தைகளுக்கு கொடுக்காரு. அவர்கிட்ட கேட்காரு, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 1000 ஏக்கர் நிலம் வாங்கணும், அது எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்காரு. 1000 ஏக்கர் தானே, உங்களுக்கு எவ்வளவு இடம்னாலும் நான் தர்றேன், ரெடியா இருக்கிறேன், இந்த இடம் ஃபுல்லா நீங்க எவ்வளவு நாளும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு இலவசமாவே நான் தர்றேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பணக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன இவங்க இப்படி நம்ம வந்து காசு கொடுத்துதான் வாங்கலாம்னு நினைச்சோம், ஆனா அவங்க இலவசமாவே நமக்கு தர்றேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல அவரு இருக்காரு. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த மன்னன் வந்து நான் ஒரு கண்டிஷன் போடுவேன், அதுக்கு வந்து நீங்க வந்து ஒத்துழைச்சு நீங்க அதை சரியா பண்ணீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து காலையில 6 மணிக்கு நீங்க என்னை சந்திக்க வரணும். அந்த 6 மணில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்க எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்க நடந்து போய்கிட்டே இருக்கணும். நீங்க எவ்வளவு நடந்துட்டு என்ன மறுபடியும் அந்த சாயங்காலம் 6 மணிக்கு மறுபடியும் என்னை சந்திக்க வர்ற வரைக்கும் எவ்வளவு தூரம் நீங்க நடந்துட்டு வர்றீங்களோ அவ்வளோ இடமும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் ஒரு தூக்கமே கிடையாது. உடனே காலையில எப்படா விடியும் விடியும்னு நினைச்சிட்டே இருக்காரு. அதே போல காலையில விடியுது. அவரும் வந்து அந்த மன்னனை சந்திக்காரு. மன்னர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அந்த 6 மணிக்கு கரெக்டா அவர் இதை ஸ்டார்ட் பண்றாரு, நடக்க ஆரம்பிக்காரு. நமக்கு நடந்தா இடம் வந்து கம்மியா தான் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் ஓடுறாரு. ஓட ஓட என்ன ஆகுதுன்னா அவர் வந்து கொஞ்சம் குண்டா வேற இருக்காரு, கொஞ்சம் குள்ளமா வேற இருக்காரா. அப்ப என்ன ஆகுது, ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டே இருக்காரு, அவரால் முடியல, ரொம்ப இளைக்குது. அதுக்கப்புறம் ஒரு கால்வாய் வருது, அதை வந்து தாண்டி போனா டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் குதிக்கிறார். குதிச்சவனே என்ன ஆகுது, கீழே விழுந்துருந்தார். கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டுருது. அடிபட்டவொடனே அந்த வலி வேதனை தாங்க முடியாது. ஆனாலும் அதோடையும் நமக்கு இடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுறாரு. ஓட ஆரம்பிச்சோடனே ரொம்ப பசி எடுக்குது, தாகத்தோட இருக்காரு. சரி இவரை பார்த்து ஒருத்தர் அங்க இருக்க பக்கத்துல ஒரு விவசாயி ஒரு தண்ணி கொடுக்காங்க. அதையும் வாங்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு அவரே குடிச்சா டைம் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடிக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் தூரம் போன உடனே அவருக்கு வந்து ஒரு அந்த வெயிலுக்கும் அந்த இதுக்கும் உடம்பு ஒரு மாதிரி ஆகி மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. மயக்கம் போட்டு விழுந்து மூச்சு பேச்சு எதுவுமே இல்லாம அவர் அந்த இடத்துல இறந்தும் போயிடுறாரு. இறந்து போனோடனே அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் தூக்கிட்டு போய் அந்த மன்னன் கிட்ட அவரை கொடுக்குறாங்க. அவர் அந்த இடத்துல கொஞ்சம் இடத்துல புதைச்சி வச்சிடுறாரு. அப்பதான் வந்து இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நம்ம வந்து கிடைச்சது போதாதுங்கிறது. அவர்கிட்ட 100 ஏக்கர் இடம் இருக்குது, அது போதாதுன்னு 1000 ஏக்கர் இடம் வேணும்னு நமக்கு நினைக்காரு. அது மட்டும் இல்லாம ஃப்ரீயா கொடுக்காங்கிறதுக்காக அவருக்கு தேவையானதெல்லாம் விட்டுட்டு அவர் ரொம்ப அந்த இதுல போய் தீவிரமா ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாம அவரோட இதெல்லாம் அந்த தண்ணி தாகத்தையும் விட்டுட்டு பசி தாகம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த இடம் இடம் இடம்னு ஓடி ஓடி என்ன ஆகுது, அவர் வந்து இறப்பதான் சந்திக்காரு. கடைசி இறந்த உடனே அவருக்கு அந்த 6 அடி இடத்த மட்டும்தான் அவங்க புதைச்சி வைக்காங்க. தன்னோட மனைவி பிள்ளைகள் யாரையுமே அவர் பார்க்க முடியாம எங்கேயோ பிறந்து எங்கேயோ போய் இறந்து போயிட்டாங்க. இதை போலதான் இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினோட வாழ்க்கை சூழ்நிலையும் இருக்குது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு புரிய வருது. அப்ப ஆசை வந்து இருக்கலாம், ஆனா அது வந்து பேராசையா மாறக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நமக்கு தெரிய வருது. இப்ப நம்ம வந்து அந்த ஆசை வந்து சிறுசா இருக்கும் போதே அது கிடைச்சா நம்ம ஏத்துக்கணும், அது கிடைக்கலன்னா நம்ம ஏக்கம் அடைஞ்சு அதை வந்து கிடைக்கலன்னு ரொம்ப நம்ம மனசளவுல நொந்து போகக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து கோபம், அதாவது குரோதம். குரோதம் அப்படின்னா கோபம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரெண்டுமே வேற வேற அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப வந்து அதாவது கோபம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரத்துல மறந்து போயிடும். நம்ம இப்போ ஒரு குழந்தைகளே இருக்காங்க, நம்ம திடீர்னு இப்ப ஸ்கூலுக்கு டைம் ஆகுது எந்திரிங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அமைதியா சொல்லும்போது எந்திரிக்க மாட்டாங்க. அதே இது நம்ம லைட்டா ஒரு கோபத்தோட எந்திரிடா டைம் ஆகுது அப்படின்னு கோபமா முகத்தை காட்டிட்டு சொல்லும்போது அவங்க சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புவாங்க. அப்ப அந்த சில இடங்கள்ல நம்ம கோபத்தை நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டிய நிலைமை வரும். அதே இது அது குரோதமா மாறும்போது பழிவாங்குற எண்ணம் வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனாலதான் வந்து குரோதமா அது மாற விடாம நம்ம தடுக்கணும். கோபமா இருக்கிற வரைக்கும் ஒரு இதுவும் நமக்கு ஆகாது. குரோதமா மாறுச்சுன்னா அது வந்து ரொம்ப பெரிய இதை வந்து உண்டு பண்ணிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப வந்து ஒரு கணவரே வந்து வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து ஓனர் வந்து திட்டிடுறாங்க. அவங்க வந்து அதை அந்த இடத்துல காட்ட முடியாம நம்ம வீட்டுல வந்து மனைவிட்ட, அவங்க மனைவி மேல எந்த தப்பும் இருக்காது, ஆனா அவங்க சாப்பாட்டுலயோ வேற ஏதாவது ஒரு விஷயத்துலயோ குறை கண்டுபிடிப்பாங்க. அப்ப கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகுது, மனைவி மேல கோபத்தை காட்டுறாங்க. மனைவி வந்து கணவன் மேல காட்ட முடியாம குழந்தைகிட்ட காட்டுறாங்க. குழந்தைகள் தெரியாத தப்புக்கு அவங்கள போய் திட்டுறது அடிக்கிறது அந்த மாதிரி ஆகிட்டே போகுதா. இந்த கோபம்ங்கிறது கொஞ்சம் ஒரு கால காட்டுறதுக்கு அடுத்து அடுத்தடுத்து அந்த குழந்தை வந்து அடுத்து இன்னொரு குழந்தைகிட்ட காட்டுறது, அப்புறம் வேற தப்பு வழியில அது காட்டுறது, இந்த மாதிரி பொருளை உடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய் அந்த கோபமானது குரோதமா மாறி அது அடுத்தடுத்து தொடர்ந்து அது அடுத்து வேற சூழ்நிலையில போய் முடிஞ்சிடும். அதனால அது சின்ன கோபமா இருக்கும் போதே அதுக்கான காரணம் என்னன்னு அறிஞ்சு அதை அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம வந்து கத்துக்கிடணும். நம்ம எது நடந்தாலும் அந்த டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து போக கத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எப்பயுமே வந்து அந்த கோபத்தோட இருக்கும் போதே அதுல இருந்து நம்ம வெளி வந்துடணும். அது கோபமா மாற விடக்கூடாது. நம்ம வீட்லயே வந்து பெரிய சண்டைகள் வந்துச்சுன்னா நம்ம போய் ஒரு கண்ணாடியை பார்க்கணுமா. கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளோட முகத்தை நம்ம பார்க்கும்போது அது எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா தெரியுது, நம்ம வந்து நம்மளையே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி அந்த கண்ணாடியை பார்க்கும்போது, அப்ப அதுல இருந்து நம்மளால வெளிவர முடியும். இப்ப எப்பயுமே வந்து கோபப்படும் போது கண்ணாடியை பார்க்கறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளும் அந்த இதை பண்ணி நம்ம பார்த்து அதுல இருந்து வெளியே வரலாம் மாஸ்டர். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து திரௌபதி கிட்ட வந்து மகாபாரத கதையில வந்து கேட்கறாங்க. அதாவது திரௌபதி, நீ வந்து உன்னோட பிடித்த கணவரான அர்ஜுனனை வந்து நீ எத்தனை தடவை நினைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப வந்து திரௌபதி சொல்றாங்க, நான் 5 தடவை தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 5 தடவை தான் நீ நினைச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நீ வந்து துரியோதனனை நீ எத்தனை தடவை நினைச்ச அப்படின்னு சொன்னா, அவங்க ஃபுல்லாவே அவனை பத்தி என்னன்னா எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, அவனை நான் கொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்ரோஷமா சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து அந்த குரோதம் வந்து வளர்ந்து போச்சு. அதனால அவங்களுக்கு வந்து துரியோதனன் மேல அதிகமான அந்த எண்ணம் வந்துருது. அப்ப நீ குளிக்கும் போது வந்து நம்ம வந்து அந்த சிந்தனையில தான் நம்ம இருக்கிறோம். சாப்பிடும் போது கூட நம்ம கணவனை பத்தி சிந்திக்காம அந்த அவங்க யார் மேல கோபம் இருக்கோ அவங்க மேல நம்ம சிந்திக்கிறோம். பிள்ளைகளை பத்தி இந்த மாதிரி சிந்திக்காம அதே தான் வந்து திரௌபதியும் நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அவங்க வந்து புரிய வைக்காரு. என்ன சொல்றாரு, நீ வந்து திரௌபதி உன்னோட ஆசை கணவன் அர்ஜுனனை பத்தி நீ சிந்திக்காம நீ உனக்கு பிடிக்காத துரியோதனனை பத்தி உன்னை இவ்வளவு நேரம் சிந்திச்சு உன்னோட இதை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்க, நீ அவனை வந்து இதயத்துல வச்சு நீ பாத்துக்கிட்டு இருக்க அந்த குரோதத்தால, அப்ப நீ அதுல இருந்து வெளிவந்தா மட்டும்தான் வந்து உன் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் சொல்றாரு. அப்பதான் வந்து திரௌபதிக்கே புரிய வருது. அப்ப அதுல இருந்து நம்ம வெளிவரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட திரௌபதி கேக்குறாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க அதுல இருந்து வெளிவரணும்னா நீ வந்து அவனை மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே வந்து அவங்க வந்து தியானத்துல உட்கார்ந்து அந்த துரியோதனனை வந்து மன்னிக்கிறாங்க. மன்னிச்ச பிறகுதான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த துரியோதனனோட எண்ணம் இல்லாம அவங்களோட குடும்ப எண்ணங்கள் மட்டுமே ஓடுனுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுதான் இன்னைக்கு வாழ்க்கையில நமக்கும் இருக்குது. நம்ம தேவையில்லாம நமக்கு நம்ம பிடிக்காதுன்னு இருந்தாலும் அதை விடாம நம்ம அவங்கள பத்தி தேவையில்லாத சிந்திச்சு சிந்திச்சு அவங்கள பத்தி தான் நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம குடும்பத்துல குழந்தைகளை பத்தியோ கணவரை பத்தியோ நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அதை பத்தி நம்ம சிந்திக்காம நம்ம வந்து நம்ம நேரத்தை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கிக்கிறோம். அதனால யாரு மேலயாவது நமக்கு கோபமோ குரோதமோ இருந்துச்சுன்னா நம்ம உட்காந்து அவங்கள வந்து நம்ம அந்த இடத்துல வந்து தியானம் பண்ணி அவங்கள வந்து மன்னிச்சு நம்ம விட்டுறணும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து புத்தர் கூட ஒரு கதையில சொல்றாரு. அவர் வந்து காட்டுக்கு போறாரு. அப்ப வந்து ஒரு பாம்பு வந்து மக்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, அந்த காட்டு பக்கம் போகாதீங்க, அங்க வந்து ஒரு பெரிய பாம்பு இருக்குது, அது வந்து போறவங்களை எல்லாத்தையுமே கொன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் வந்து போறாரு. போனா என்ன ஆகுது அப்படின்னா அந்த பாம்பு பாக்காரு. அந்த பாம்பு வந்து புத்தரை வந்து பயமுறுத்துது. அந்த புஷ் புஷ்ன்னு ஒரு சத்தம் கொடுத்து பயமுறுத்துது. புத்தர் வந்து அவர் அந்த பாம்போட கண்ணை பார்த்து, நீ ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கிற, நீ கோபப்படாத, நான் உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன், நீங்க வர்றவங்களை வந்து நீ யாரையும் கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து மாறிடுது. அவர் புத்தரோட கண்ணை பார்த்தோடனே மாறிடுது. மாறினவுடனே சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் மக்கள்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி பாம்பு வந்து இனிமே உங்களை கொத்தாது, நீ யாராலும் அந்த காட்டு பகுதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மக்கள் வந்து காட்டு பகுதிக்குள்ள போக வர செய்யறாங்க. சரின்ட்டு இன்னொரு நாள் வந்து புத்தர் அந்த பக்கம் போறாரு. அந்த பாம்பு வந்து ரொம்ப அதாவது சோர்வா ரொம்ப அது வலிமையை இழந்து ரொம்ப துக்கத்துல போய் ஒரு மரத்து பகுதியில ஒட்டிக்கிட்டு இருக்குது. என்ன நீ இப்படி இருக்க, நீ எவ்வளவு அழகா எப்படி வீரமா இருந்த, நீ என்ன இன்னைக்கு இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காரு. அதுக்கு பாம்பு சொல்லுது, உங்களோட போதனையை கேட்டதுனாலதான் என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. நான் நாட்டுக்கு நல்லா இருந்தேன், மக்கள் என்னை யாருமே எதுவுமே பண்ணல. இப்ப நீங்க சொன்ன உடனே நான் யாரையுமே கொல்லக்கூடாதுன்னு நினைச்சு நான் அமைதியா அவங்க வந்தா வந்துட்டு போட்டு நான் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டு நினைச்சதுக்கு இன்னைக்கு எல்லாருமே என்னை அடிச்சு துன்புறுத்தி என்னை தூக்கி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு வந்து ரொம்ப வருத்தத்தோட சொல்லுது. அப்போ வந்து புத்தர் சொல்றாரு, நீ வந்து ஏன் இந்த மாதிரி அவங்க வந்து உன்னை இது பண்றாங்கன்னா நீ அவங்களை பயமுறுத்த வேண்டியதுதானே, உன்னை யாரு வந்து அமைதியா இருக்க சொன்னா, நீ வந்து உன்னை வந்து நான் வந்து கொல்லக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். அதாவது கொல்றதுங்கிறது வந்து நம்ம குரோதம், அந்த பழி வாங்குற செயல். அதே இது நம்ம கோபப்படலாம், அது வந்து தப்பு கிடையாது. நம்ம கோவப்படும் போது அவங்க நம்மளை விட்டுட்டு தள்ளி போயிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் பாம்புக்கு புரிய வருது, உன்னை யாராவது துன்புறுத்துனாங்கன்னா நீ வந்து அவங்கள பயமுறுத்து, அந்த உன்னோட சத்தத்தை நீ கொடு, அதுக்கு அப்புறமா அவங்க வந்து உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்றாரு. உடனே அப்பதான் அந்த பாம்புக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ரொம்ப நன்றி சொல்லுது பாம்பு புத்தர்கிட்ட. அப்ப வந்து நமக்கு வந்து எந்த போதனையும் நம்ம எடுத்துக்கிடணுமோ அதை கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கிடணும். நம்மளும் வந்து சில நேரங்கள்ல கோபப்பட வேண்டிய இடங்கள்ல கோபப்படணும். ஆனா அது வந்து ரொம்ப பெரிய ரொம்ப குரோதமா மாற விடாம லைட்டா கோபப்பட்டுட்டு மறு நிமிஷமே அதை மறந்துட்டு அன்பா பேசுறதுக்கு நம்ம பழகிக்கணும். அப்பனாதான் அந்த கோபத்துல இருந்து நம்மளால வெளிவர முடியும். அதே குரோதமா நம்ம மாத்தி அதுல வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்த கோபம் அதிகமா படும்போது அது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து வயிற்றுல அமிலத்தன்மை சுரக்குது, மூளையில இருக்க செல்கள் எல்லாம் பாதிக்குது, நம்ம நரம்புகள் எல்லாமே வலுவிழந்து பக்கவாதம் வர்றதுக்கு இதாகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்குமே வந்து இந்த மாதிரி நம்ம ஆசை, கோபம் இதெல்லாம் படும்போது அது கிடைக்காத பட்சத்திலையோ அந்த இது குரோதமா மாறும்போது நம்ம உடம்புல இருக்க செல்கள் எல்லாமே வந்து துக்கப்படுது, கஷ்டப்படுது. அப்ப அதால வந்து நமக்கு நோய் தான் வருது. அதனால இந்த 6 குணங்கள்ல இருந்துமே நம்ம வெளிவரணும். நம்ம இன்னைக்கு வந்து இந்த 2 குணங்களை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். இனிமே வர்ற அடுத்த இதுல வந்து நம்ம அடுத்த 4 குணங்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அப்புறம் வந்து கோபத்தை பத்தி ஒரு திருக்குறள் சொல்லிடுறேன் மாஸ்டர்ஸ் லாஸ்டா. அதாவது சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். அதாவது சினம் என்னும் குணம் வந்து தன்னை சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு. அவனை அழிப்பதுடன் அவனுக்கு துணையாக நின்ற பாதுகாவலரையும் அழிக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கோபப்பட்டோம்னா நம்மளை மட்டும் கிடையாது, நம்ம கூட இருக்கிற எல்லாரையுமே அந்த குணம் வந்து அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆசை பத்தியும் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதாவது காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். அதாவது ஆசை, கோபம், மயக்கம் என்ற மூன்றும் ஒரு மனிதனின் பெயரையும் புகழையும் கெடுத்துவிடும் கொடிய நோய் போன்றது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால எப்பயுமே வந்து அந்த ஆசையும் சரி கோபமும் சரி நமக்கு அளவோட இருக்கணும். அது அளவுக்கு மீறி போகும்போது நமக்கு வந்து வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம நம்மளால நோய் உடல் அளவுலையும் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த இதுல இருந்து வெளிவரணும் மாஸ்டர்ஸ். அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கை வந்து சுமூகமா போகும். நம்ம குடும்பத்திலேயே வந்து ஒரு அதாவது விட்டு கொடுத்து போற தன்மை நமக்குள்ள வரும் மாஸ்டர்ஸ். Thank you. இன்னைக்கு நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி மாஸ்டர்ஸ். உங்களுக்கு வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னா நீங்க சொல்லலாம்.
மேடம்.